வணக்கம். அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீனாவில் ஜனாதிபதிக்கு ராணுவ மரியாதையுடன் வரவேற்பு. ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் முக்கிய பதில் அமைச்சர்கள் நியமிப்பு. 27 மில்லியன் வரி நிலுவை குறித்து விசாரணை. தைப்பொங்கலை கொண்டாடினார் சஜித். அடுத்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டைகள்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை 10:25 மணிக்கு பெய்ஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவிற்கு 4 நாள் அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் சீனா சென்ற ஜனாதிபதிக்கு சீன ராணுவத்தால் சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்பட்டதுடன் சீனாவின் துணை வெளியுறவு அமைச்சர் சென் சியாடோங் முறையாக வரவேற்றுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பயணத்தின் போது பாதையின் இருபுறமும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இது பரஸ்பர மரியாதை மற்றும் ராஜதந்திரத்தை அடையாளப்படுத்துகிறது. இந்த அரசு முறை பயணத்தின் போது தொழில்நுட்பம், விவசாய மேம்பாட்டில் கவனம் செலுத்தும் கள பயணங்கள் மற்றும் வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்ட முன்முயற்சிகள் உட்பட பல முக்கிய ஈடுபாடுகளில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். இந்த விஜயத்தில் உயர்மட்ட வணிக கூட்டங்கள் மற்றும் கலந்துரையாடல்களும் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்த விஜயத்தின் போது கையெழுத்திடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி திசாநாயக்கவுடன் அமைச்சர்களான விஜித ஹேரத், பிமல் ரத்நாயக்க உள்ளிட்டோரும் சீனா சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவிற்கான அரச விஜயத்திற்காக நாட்டை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் உள்ள முக்கிய அமைச்சர்களை மேற்பார்வையிட 5 பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கீழ் உள்ள 3 அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பாதுகாப்பு அமைச்சராக, பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக டாக்டர் பிரசன்ன குமார குணசேன நியமிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் கீழ் வாகன தரிப்பிடங்களை நிர்வகிக்கும் 26 நிறுவனங்கள் மாநகர சபைக்கு கிட்டத்தட்ட 27 மில்லியன் ரூபாய் நிலுவை வைத்துள்ளமை தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் மாநகர ஆணையாளர் அறிக்கை ஒன்றை கோரியுள்ளதுடன் அறிக்கையில் உள்ள சான்றுகள் மற்றும் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள விடயங்களை கருத்தில் கொண்டு முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ள ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. மோசடி, ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் இயக்கத்தினால் இந்த விடயம் தொடர்பான முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த 26 நிறுவனங்களும் 2023 ஏலத்தார 20,41,64,110 ரூபாய் கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான வாகன நிறுத்துமிடங்களுக்கு செலுத்த வேண்டியிருந்த போதிலும் அந்த நிறுவனங்கள் 2024 மீண்டும் வாகன நிறுத்துமிடங்களில் நிர்வாகத்தை பெற்றுள்ளன. அந்த முறைப்பாட்டில் குறித்த நிறுவனங்கள் 2024 ஏப்ரல் இறுதிக்குள் கொழும்பு மாநகர சபைக்கு செலுத்த வேண்டிய வரி நிலுவை கிட்டத்தட்ட 26,48,59,471 ரூபாய் ஆகும். மேற்படி கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் வெளிப்படைத்தன்மை இல்லை என தெரிவித்து சிவில் சமூக குழுவானது விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருந்தது. தமிழ் மக்களால் மிகுந்த பக்தியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படும் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் பொங்கல் தின கொண்டாட்ட நிகழ்வு ஒன்று கொழும்பு பம்பலப்பட்டி கதிரேசன் வஜிரா பிள்ளையார் ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமை வெகு விமர்சையாக இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய மக்கள் கூட்டணியையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் சிங்கள மற்றும் தமிழ் அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பெரும்பாலானோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். அடுத்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அடையாள அட்டைகளை பெறுவதில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க தாமதம் ஏற்பட்டுள்ளதால் இந்த மாதத்திற்குள் பணிகளை நிறைவு செய்ய உத்தேசித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஒவ்வொரு நாளும் 2,500 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னதாக நாளொன்றுக்கு 1,200 கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசரமாக வெளிநாடு செல்ல விரும்பும் எந்த ஒரு நபருக்கும் கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கு தனி சாளரம் திறக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த சாளரத்தில் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் குழுவினால் பரிசீலிக்கப்பட்டு கடவுச்சீட்டுகளை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். தேசிய மொழிக்கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் சூம் தொழில்நுட்பம் ஊடாக வடக்கு, கிழக்கு மற்றும் மேல் மாகாணத்தில் அரசு உத்தியோகத்தர்களுக்காக மேற்கொண்ட 100 மணித்தியாலை மற்றும் 150 மணித்தியால இரண்டாம் மொழி பயிற்சி நெறியை பூர்த்தி செய்த அரச உத்தியோகத்தர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு மற்றும் கலை நிகழ்வு நேற்று மன்னார் நகரசபை கலாசார மண்டபத்தில் மன்னாரில் பிரபல்யமான இரண்டாம் மொழி ஆசிரியையும் சிரேஷ்ட இரண்டாம் மொழி பாட தேசிய மட்ட வளவாளருமான திருமதி இந்துனுல் சாகரிகா பிகிராடோ தலைமையில் இடம்பெற்றது. 2020ஆம் ஆண்டு அரச கர்ம மொழி அமைச்சினால் வெளியிடப்பட்ட 18ஆம் இலக்க சுற்றறிக்கைக்கு அமைவாக அரச உத்தியோகத்தர்களின் மொழி புலமையை விருத்தி செய்யும் முகமாக மேற்கொள்ளப்பட்ட பயிற்சி நெறியை பூர்த்தி செய்த பயிலுநர்கள் 175 பேருக்கு மேற்படி சான்றிதழ் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக தேசிய மொழி கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் கல்வி மற்றும் ஆய்வு அதிகாரி திருமதி பாலரஞ்சனி காந்தீபன், தேசிய இணைப்பாளர் திரு டிலான் ரணசிங்க அவர்களும், தேசிய மொழி கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் மத்திய மாகாண இணைப்பாளர் திரு சமீர அத்தபத்து, மன்னார் மாவட்ட மொழி இணைப்பாளர் திருமதி சிந்துஜா சில்வா மற்றும் இரண்டாம் மொழி பாட வளவாளர்களாகிய திரு ESK ரோஜ் செல்வி சுபாசினி விநாயகமூர்த்தி, திருமதி we Sharmini ஆகியோர் உட்பட பலர் கலந்து சிறப்பித்தனர். குறித்த நிகழ்வில் இரண்டாம் மொழி சிங்கள கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த பயிலுநர்களால் பல்வேறுபட்ட கலை நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டு இடம்பெற்றது. இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளேன். வெகு விரைவில் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை தொடர்பான சந்திப்பு நடைபெறும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் நிகழ்வு கிளிநொச்சி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
எல்லோருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலான இன்றைய நாளில் பிறந்திருக்கின்ற இந்த தமிழர் புத்தாண்டை இருகரம் கூப்பி வரவேற்பதோடு ஈழத்தில் வாழுகின்ற தமிழ் மக்களுடைய துயர் துடைக்கவும் அவர்களுடைய இன்னல்கள் நீங்கவும் இறையருளோடு கூடிய சூரிய பகவானின் சக்தியோடு இந்த ஆண்டு சிறப்பு பொருந்திய ஆண்டாக பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அயலக தமிழர் தினம் 2025ஆம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் பிரகாரம் கடந்த வாரம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழில் சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது.
நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 2045 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதில் பெரும்பாலானவர்கள் மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் கடந்த வருடத்தில் மாத்திரம் 49,877 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தனர். அத்துடன் 24 உயிரிழப்புகள் பதிவாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவில் சுரங்கம் ஒன்றிற்குள் சிக்குண்டவர்களில் பலர் பலியாகியிருக்கலாம் என அச்சம் வெளியாகியுள்ளது. கடந்த ஒரு வருட காலமாக தென்னாப்பிரிக்காவின் சுரங்கம் ஒன்றிற்குள் சட்டவிரோதமாக அகழ்வில் ஈடுபட்டவர்கள் நிலை குறித்து அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்காக கடந்த வருடம் குடிநீர், உணவு, மருந்து போன்றவை அந்த சுரங்கத்திற்குள் செல்வதை போலீசார் தடுத்திருந்தனர். உள்ளே சிக்குண்டுள்ள ஒருவரின் கடிதத்தை அடிப்படையாக வைத்து உள்ளே சிக்குண்டுள்ள ஒருவரின் சகோதரி நீதிமன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நிலையிலே அரசாங்கம் மீட்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. ஸ்டில் ஃபவுண்டெயினிற்கு அருகில் உள்ள பவல் ஃபவுண்டெயினில் உள்ள நிலக்கரி சுரங்கத்தில் சிக்குண்டவர்களில் 109 பேர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளனர் என உள்ளே இருந்து அனுப்பப்பட்ட கடிதம் ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்கங்களில் சட்டவிரோதமாக அகழ்வு பணிகளில் ஈடுபடுவது அதிகரித்துள்ள நிலையில் தென்னாப்பிரிக்க அரசாங்கம் கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது.
நைஜீரியாவில் போகோ கராம் தீவிரவாதிகளால் 40 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். போர்னோ மாகாணத்தில் உள்ள மொஹுன்னே கிராமத்தில் விவசாயிகள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். விவசாயத்தில் நவீனமயமாதலை கொண்டு செயல்பட்டு வரும் விவசாயிகள் வசிக்கும் கிராமங்களுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி வருவதை வழக்கமாக கொண்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இலங்கை அணியின் பெத்தும் நிசங்க பங்கேற்பதில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. உபாதை காரணமாக அவர் குறித்த தொடரிலிருந்து வெளியேற வாய்ப்புள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 29ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.